வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இந்த ஐப்பசி மாதம் பலன் நம்ம வந்து பார்க்கலாம் எல்லா ராசிக்கும். ஐப்பசி மாதத்தில் என்ன சிக்னிஃபிகண்ட்டான சில விஷயம் இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். பட் இந்த ஐப்பசி மாதத்தில் சிக்னிஃபிகண்ட்டாக சில விஷயம் நடக்குது. என்னன்னாக்கா, ஒன்று, சூரியன் வந்து எப்போதுமே ஐப்பசி மாதத்தில் நீச்ச நிலைக்கு போயிடுவார் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ குரு வந்து அதிச்சாரமாக போகிறார் உச்சஸ்தானத்துக்கு. ஸோ அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஹேப்பன், ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்காத ஒரு விஷயம். அதிச்சாரமாக உச்சத்துக்கு போகிறது குரு. அந்த குரு வந்து உச்சத்துக்கு போகிறது வந்து கரெக்டாக ஒரு 1.5 மாதம் தான் அந்த உச்சத்துக்கு போய் இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி பேக் டு மிதுனத்துக்கு போயிடுவார். அது ஒரு சிக்னிஃபிகண்ட் விஷயம் ஐப்பசியில். இன்னொன்று வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். இப்போ நீச்சமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பார்வை இருக்கு. இது மூணுத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பலன் பார்ப்போம் எல்லா ராசிக்கும். அடுத்து கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா, குரு 12ஆம் இடத்துல இருந்து ஜென்ம குருவா வருவார். இந்த ஒரு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஜென்ம குருவா வருவார். அவர் வர்றது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் நமக்கு. இப்போதானே அஷ்டம சனிலேருந்து வெளியில வந்து ஆயில்ய நட்சத்திரம் எஸ்பெஷலி கொஞ்சம் ஸ்லோவாக தான் அந்த எஃபெக்ட் இருக்கும். அதில் அது ஒரு தைரியம் கொடுக்கும் நமக்கு. ஓ, நம்ம மீண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு மூலியமா ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு வரும். ஏன்னா வந்து குரு ஜென்ம குருவாக இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். அது வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். முதல் பகுதி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா, சுக்கிரன் நீச்சமாக இருக்கார் 3ஆம் இடத்துல. சனி பகவான் அதை பார்க்கறது வந்து கொஞ்சம் இப்போ கல்யாணத்துக்காக ரெடியாக இருக்கீங்கன்னா அந்த ஒரு 15 நாள் கொஞ்சம் மந்தமாக இருக்கும், அவ்வளோ பெருசாக அமையாது. இதே ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா ஒரு தப்பான தைரியத்தை கொடுக்கும், அது கேர்ஃபுல்லாக இருங்க. தப்பான டெசிஷன் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அந்த ஒரு 15 நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் சுக்கிரன் விலகி 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். முதல் 15 நாட்கள் அதே மாதிரி வந்து செவ்வாய், சூரியன், புதன் எல்லாம் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒரு இன்னும் ஒரு 10 நாள் தள்ளி போடுங்க. அது வந்து ஒரு பெட்டர் ஆகிடும். ஏன்னா சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார், செவ்வாய் வந்து அடுத்த 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து 4ஆம் இடத்தை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடும். அப்புறம் வந்து நீங்கள் சொத்து வாங்குறதுலாம் வந்து தைரியமாக பண்ணலாம். கடகராசிக்கு வந்து கடல் கடந்து போய் வேலை பண்ணுறவங்களுக்கு, ஏன்னா குரு வந்து கடக ராசியிலே வர, கடக ராசியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் கடந்து போகிற விஷயங்கள், அங்கே தொழில் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள் நல்லா அதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குறது. ஸோ குரு அங்கே கடக ராசிக்கே வர்றதுனால ராசிநாதன் உங்களுக்கு ராசியே வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசின்றதுனால ஃபாரின் ஜாப் ட்ரை பண்ணுறாங்க, வீசா வந்து தடையாக இருக்கிறது, படிப்புக்கு வெளிநாடு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல டைமாக. அதே சமயத்தில் ஒரு படிக்கிறவங்க, சின்ன குழந்தைகள், எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ். இந்த ஒரு மாதம் நல்லா படித்து டேர்ம் எக்ஸாமில் நல்லா ஷைன் ஆகிறதுக்கான டைம். ஸோ இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சரியா? நல்லா முயற்சி பண்ணி ஹார்ட் ஒர்க். என்றைக்குமே குரு வந்து ராசியில் வரும்போது ஒரு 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 பேர்டன் வரா மாதிரி இருக்கும். அது நீங்கள் உழைச்சிங்கன்னா அது அப்படியே வந்து உங்களுக்கு அது பாசிட்டிவாக வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் தான் இது. நல்ல உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா அது பிரமாதமாக வந்து வந்து நிற்கும். அதே மாதிரி பிற்பகுதியில் வந்து மாதத்தினுடைய பிற்பகுதி, ஐப்பசியோடைய பிற்பகுதியில் குழந்தைகள் வந்து கொஞ்சம் முரண்டு பிடிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் வந்து முரண்பாடாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அது அப்படியே விலகிடும். அடுத்த ஒரு 15-20 நாளில் செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துலேருந்து விலகி போயிடுவார். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி வந்து ஓவரால் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி கடகராசி 8ல் ராகு இருக்கிறது பல விதங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். துர்கை வழிபாடு, பைரவ வழிபாடு அஷ்டமியில், இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல உன்னதமான விஷயங்களை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயம் பண்ணிங்கன்னா இது இந்த இந்த ஜென்ம குரு வர டைமை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் வர்றது வந்து நம்ம ஆக்சுவலாக ஜென்ம குருவாக கன்சிடர், ஏன்னா அதிச்சாரமாக வர்றது ஒரு மாதம் தான் இருந்து திரும்பி அவர் மிதுனத்துக்கே போயிடுவார் இல்லையா? அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். ஓ படிச்சிடலாம், நிறைய போர்ஷன்ஸ் இருந்தால் கூட குழந்தைகள்லாம் நல்லா முடிச்சிடலாம். அதே மாதிரி வேலை பளு இருந்தால் கூட ஒரு தைரியம் இருக்கும் கூடவே. அந்த தைரியம் வந்து ரொம்ப நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓ பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், துவண்டு போகாமல். அது வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கும். All the best.